என் செல்ல குழந்தையே, இன்றிரவுக்குள் உன் தாயானவள் என்னை எப்படியாவது நீ தொட்டுவிடு. நாளைய திங்கள் கிழமையின் விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு உன்னை தேடி வருகின்றது. நாளைய திங்கள் கிழமையினுடைய விடியலில் இந்த வாழ்க்கை நீ கேட்ட ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க போகின்றது. கிடைக்கக்கூடிய நேரத்தில் அதனை தவறவிடாமல் பெற்றுக்கொள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் எல்லாம் நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தை, இப்பொழுது கூட என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, உனக்கும் வேறு வேலை இல்லை, எனக்கும் வேறு வேலை இல்லை. நீயும் அதிசயம் நடக்கும் என்கிறாய், நானும் அதை நம்புகிறேன். இப்படித்தான் தினமும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என்றுதான் எனக்கு நல்லது நடக்கும் என்று நீ உறுதியாகச் சொல்வாயா? ஏதாவது ஒரு நாள் ஒரு நல்லது நடந்து விடாதா என்ற எதிர்பார்ப்போடுதான் நானும் ஒவ்வொரு விடியலையும் எதிர்கொள்கின்றேன். ஆனால் நடப்பது என்னவோ ஏதாவது ஒரு வகையில் என் மனதை வேதனைப்படுத்தத்தான் செய்கின்றது. பகலில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கிறது என்று நினைத்து நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இரவு நேரம் வந்ததுமே ஏதாவது ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஒன்று என் வாழ்க்கையில் வந்து விடுகின்றது. இந்த சிக்கலை எதிர்கொள்ள முடியாமல் நான் திணறி தவிக்கின்றேன். என்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று அறிந்து கொள்ள முடியாமல் நான் மிகுந்த மன கஷ்டம் அடைந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த தருணங்களில் என் பிள்ளை இதுபோன்று எதற்கெடுத்தாலும் உன் மனதை தளர விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ உணர்ந்து விட தயாராக இருக்க வேண்டும். உனக்கு தெரிகிறதல்லவா, அம்மா நம்மிடத்தில் தினமும் வந்து நல்லது நடக்கும் என்று சொல்கிறாள் என்று. இது எதனால் நடக்கிறது தெரியுமா? நான் சொன்ன பிறகும் உனக்கு ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் அதை நினைத்து நீ வருந்தக்கூடாது. நம்மை சுற்றி இருக்கின்ற அத்தனை பேரும் நாம் நடக்காது, நம் வாழ்க்கையில் எதுவும் நமக்கு கிடைக்காது, நம்மால் எல்லாம் இந்த வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று சொல்லி நம்மை மட்டம் தட்டிய நேரத்தில் நம் தாயானவள் நமக்கு நம்பிக்கை உணர்வை கொடுத்தாள் என்பதனைத்தான் நீ பெருமையாக நினைக்க வேண்டும். நான் உனக்கு ஆறுதல் வாக்கினை ஒருபோதும் சொல்லிவிடவில்லை. நான் நடக்கும் என்று சொல்கிறேன் என்றால் அது இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். அது நடக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் உனக்கு தருவது எல்லாம் உனக்கு மேலும் மேலும் முழுமையான நம்பிக்கையை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எதனையும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது.
இனி எதுவானாலும் உனக்கு நான் வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சி படுத்த வேண்டும் அல்லவா? சர்வ நிச்சயமாக என் குழந்தையின் மனதை தெளிவுறச் செய்ய வேண்டும் அல்லவா? வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருவது எல்லாம் இந்த வாழ்க்கையின் வெற்றியை முழுமையாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக இனி ஒருபொழுதும் உன்னை தீண்டாதபடி நான் உன் முன்னால் நின்று உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ பெறக்கூடிய அந்த வெற்றி நிச்சயமாக நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி என்ன நடக்கும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை தரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கான வெற்றியை எப்பொழுதும் உன் கைகளில் உறுதியாக தரும் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள். எதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கை எத்தனை அற்புதங்களையும் உனக்கு கொடுக்கட்டும், எத்தனை மாற்றத்தையும் உனக்கு கொடுக்கட்டும், எல்லாவற்றிலும் இருந்து ஒரு பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி உனக்கே உனக்கென நான் தந்து விடுகின்ற இந்த விஷயங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு நமக்கு சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையில் யாரை உயர்வாக நினைக்கின்றாயோ ஒரு நாள் அவர்களே உன்னை கீழே தள்ளி காயப்படுத்துவார்கள். யாரால் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்று நினைக்கின்றாயோ அவர்களாலேயே உன் வாழ்க்கை வழுதடுமாறிச் செல்லும். இப்படி எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் தலைகீழாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றது போல உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வழிதடுமாறி செல்வதையெல்லாம் நிறுத்திவிட்டு தடமாறி செல்லாமல் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முழுமையாக முயற்சி செய்து கொண்டிரு. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ ஆசைப்பட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்வாய். என் குழந்தையே, தெளிவாக நாம் ஒரு விஷயத்தை எண்ணும் பொழுது நமக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நம் கைகளில் கிடைக்கும் பொழுது நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டெடுக்க கூடிய கட்டாயம் நமக்கு வரும். அந்த கட்டாயத்தை நம்முடைய மனது நமக்கு எடுத்துச் சொல்லும். நீ செய்வது சரியா இல்லை தவறா, நீ செல்கின்ற பாதை சரியான பாதையா அல்லது தவறான பாதையா, உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்குமா கிடைக்காதா என்பதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லும். அந்த நேரம் என் பிள்ளை அதனை நீ சரியாக கைப்பற்றி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து விட வேண்டும். எங்கே யார் உனக்கு கை கொடுப்பார்கள் என்று காத்து கொண்டிருக்காதே. அவரையும் இவரையும் வாய் பார்த்து கொண்டிருக்காதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நல்லதாக நடப்பதை சர்வ நிச்சயமாக நீ எந்த நொடியிலும் உணர்ந்திடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி நான் வரும் பொழுது, உன்னை சுற்றி நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தும் பொழுது இவையெல்லாமும் என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் நம்பிக்கைகளை மன உறுதி கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக நீ வாழ்ந்து விட்டால் போதும். நீ வேண்டி விரும்பி நிற்பது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைப்பதைக் கண்டு பேரானந்தப்படுவாய். என் தங்கமே, வாழ்க்கையில் நீ நம்பியவர்கள் உன்னை கைவிடும் பொழுது அந்த நொடி இந்த வாழ்க்கையே நமக்கு வேண்டாம் என்றுதான் உனக்கு என்ன தோன்றியிருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவர்களுக்காக ஏன் நாம் இந்த வாழ்க்கையை வெறுக்க வேண்டும்? அப்படி இவர்கள் அவ்வளவு பெரியவர்களா? இவர்களை நம்மை விட்டதற்காக அவர்களை வருத்தப்பட வைக்க வேண்டும் என்று சொல்லி நீ அடுத்த முயற்சியை எடுக்கத்தான் வேண்டுமே தவிர அந்த முயற்சியை விட்டுவிட்டு நீ அவர்களையே நினைத்து வருந்தி கொண்டிருந்தாயானால் உன்னுடைய நல்ல வாழ்க்கையை நீயே தொலைக்கிறாய் என்பதனை முதலில் உணர்ந்துவிடு. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நீயே விட்டு விலகுகிறாய் என்பதனை முதலில் தெரிந்து நடந்து கொள். இந்த சூழ்நிலைகளில் நீ எதையும் எதிர்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டி நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருவதை நீ என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து உனக்கான நம்பிக்கையை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கான மன உறுதியை கொடுக்கும் அல்லவா? உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை நடத்தி தரும் அல்லவா? எது வந்தாலும் என்ன நடந்தாலும் நமக்குள் இருக்கின்ற நம்பிக்கை ஒன்றுதான் நமக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் சொல்வார்கள், அடுத்தவர்களின் வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாக எடை போட்டு விடுவார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சற்று உற்று பார்த்தால்தான் உனக்கு தெரியும் என்ன நடக்கிறது என்று. அவரவர் வாழ்க்கையை அவரவர்களுக்கு பார்க்க நேரமில்லை. ஆனால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உற்று பார்ப்பதற்கு இவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கின்றது. இது போன்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் நேரம். இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய தருணம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய காலகட்டம். இனி எல்லாவற்றிற்கும் உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்குரிய தெளிவான எண்ணங்களை உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெளிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வருவதும் உன்னை தேடி நான் வந்து நடத்துவதும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக சரியான புரிதல் கொண்டு மனநிறைவான எண்ணங்களை கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்காதே. இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்றெல்லாம் நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. உன்னை தேடி வருவது எல்லாமும் இனி உனக்கு எப்பொழுதும் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மிகப்பெரிய வெற்றியினை இந்த வாழ்க்கை உனக்கு தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவான மனநிறைவோடு உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய சந்தோஷம் உனக்கு உறுதியாகும் என்பதனை முதலில் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ எப்பொழுதும் தெளிவாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதல்ல. ஆனால் உனக்கு அது எப்பொழுதும் கிடைக்க வேண்டி, உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டி உனக்கு விதி இருக்கிறது. அதனால்தான் அம்மாவினுடைய அன்பினை உன்னால் எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள முடிகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் தருவது ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை விட உனக்கு சிறப்பான மாற்றத்தை உறுதியாக தரட்டும் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து கொள். என் பிள்ளையே, யார் நம் வாழ்க்கையில் நமக்கு கெடுதலை நினைத்தாலும் அவர்களை எல்லாம் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அவர்கள் தருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ ஒருபோதும் விட்டு விடாதே. வேண்டும் என்றே இந்த சூழ்நிலைகளை உனக்கு எதிராக இவர்கள் திருப்புகிறார்கள் அல்லவா? வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணி நீ வருந்தாது. உன்னை தேடி வருவது எல்லாம் உனக்கு தெளிவினை கொடுக்கும் என்று உறுதியாக நம்பி, இவர்கள் எல்லாம் என்ன மனநிலையில் வந்தாலும் நீ உன்னுடைய மனநிலையில் இருந்து தவறாது உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்ய நீ முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய மாற்றங்கள் உனக்கு நல்லதொரு அதிசயத்தை கொடுக்கும். என் குழந்தையே, திங்கள் கிழமையின் விடியல் வாரத்தினுடைய முதலாவது நாள் நீ செய்கின்ற செயல்கள் எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளைய தினம் திருச்செந்தூரில் இருக்கின்ற கந்தனுக்கு கும்பாபிஷேகம் நடக்கப் போகின்றது. இந்த நாளில் நீ அவரினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டி நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவரை மனதார நினைத்துவிட்டு நீ தொடங்குகின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அது உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த தாய் எப்பொழுதும் உன்னோடு உன்னை தொடர்ந்து வருவாள் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். இனி எல்லாமுமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டி முன்னேறி வந்து கொண்டே இரு. உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக தாயின் அன்பையும் அரவணைப்பையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடக்கக்கூடிய நன்மைகள் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். இனி வரக்கூடிய உண்மைகள் ஒவ்வொரு நாளும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.